இன்டர்வியூஸ் போகும்போது உங்களோட பர்சனல் க்ரூமிங் வந்து எப்போதுமே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். நான் அடிக்கடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன், ஒரு கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட் ஒரு இடத்துக்கு ப்ரொஃபஷ்னலாக இல்லை அஃபிஷியலாக ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னாலே நீங்கள் கண்டிப்பாக ப்ராப்பரான இன்னிங்கில் தான் போகணும். உங்கள் க்ரூமிங் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஏர்னிங்காக, ஒரு காஸ்ட்டாக கண்டிப்பாக மாறுன்றதை நான் சில வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோலாம் பாருங்கள். அதனால் வந்து இன்டர்வியூக்கு வரும்போது ஷர்ட்டை வந்து இன்செர்ட் பண்ணாமல் வர்றதும் சரி, ஒரு ஷேவிங் இல்லாமல் இல்லை ட்ரிம் பண்ணாமல் அப்படியே வர்றதும் சரி, கட்டிங் சரியாக இல்லாமல் வர்றதும் சரி, ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப ஜெராக்ஸ் எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து ரொம்ப டல்லாக இருக்கும் ரெஸ்யூம். இந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சுக்க வேண்டாம். நீங்கள் பிரிண்ட் எடுக்கும்போதே ரெஸ்யூம் வந்து ஒரு அஞ்சு காப்பி பத்து காப்பி வந்து ஒரிஜினல் பிரிண்ட்டாகவே எடுத்து வச்சுக்கோங்க. பெரும்பாலான சென்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்தாலும் பிரிண்ட் அவுட்டாக எடுத்தாலும் ஒரே மாதிரி தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் ஜெராக்ஸ் எடுக்காமல் ரெஸ்யூம் வந்து எப்போதுமே வந்து ஃபோட்டோ காப்பி எடுக்காமல் ஒரிஜினலாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. அது பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ அந்த க்ரூமிங் வந்து எப்போதுமே மெயின்டைன் பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸில் உங்களோட அப்பியரன்ஸில் இருக்கிற ஃப்ரெஷ்னஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உங்களோட கேண்டிடேச்சரோட ஒரு, ஏன்னா நாங்கள் வந்து இன்டர்வியூ பண்ணும்போது ஒரு ஷீட் மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல, ஹெச்ஆரில் என்ன பண்ணுவாங்க, இன்டர்வியூ பண்ணும்போது அவர் அவரோட இன்டெலிஜென்ஸு, அவரோட பேஷன்ஸு, அவரோட எக்ஸ்பிரஷன்ஸு, அவரோட லாங்குவேஜு, அவரோட எக்ஸ்பீரியன்ஸு, அதில் வர்ற கேப்பு, ஸ்கூலிங்கில் வர்ற இது பர்சன்டேஜ், அந்த மாதிரி சில நிறைய விஷயங்கள் பார்ப்பாங்கல்ல. இது எல்லாத்துக்கும் பார்த்து ரேட்டிங் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் க்ரூமிங்க்கு வந்து ரேட்டிங் ரொம்ப கம்மியாக போடுற மாதிரி ஆகிடக்கூடாது. அதனால் எங்கே நீங்கள் இன்டர்வியூக்கு போனாலும் சரி, ஒரு கன்சல்டன்ட் பார்க்க போனாலும் சரி, ஒரு கம்பெனிக்கு ப்ராப்பராக ஒரு இன்டர்வியூக்கு போனாலும் சரி, இல்லை ஜாப் ரிலேட்டடாக ஒருத்தர் யாரோ ஒருத்தரை பார்த்து ரெஸ்யூம் கொடுக்க போகிறீங்க, அவரு அவங்க தெரிஞ்ச இடத்துல கொடுக்க போகிறாருன்னா கூட அங்கே நீங்கள் போகும்போது அவரை பார்க்க போகும்போது நீங்கள் வந்து you have to be in a proper grooming. உங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு அஃபிஷியல் லுக்கில் தான் நீங்கள் போகணும். இதை நீங்கள் எப்போதுமே மெயின்டைன் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. உங்களை பற்றி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் உருவாகும் போது அவங்க வந்து உங்கள் மேலே வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வைப்பாங்க, ஒரு ட்ரஸ்ட் கிரியேட் ஆகும். அதை பேஸ் பண்ணி அவங்க உங்களை வந்து ஒரு நல்ல இடத்துல ரெஃபர் பண்ணுவாங்க, ப்ராப்பரான ஒரு ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க, ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட க்ரூமிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் ப்ராப்பராக வச்சு இல்லாமல் போனீங்கன்னா இது வந்து க உங்களுக்கு என்னதான் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல ஸ்கில்டாக டெக்னிக்கலி ஸ்கில்டாக இருந்தாலும் கூட சில விஷயங்கள்லாம் நீங்கள் சரியாக இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களோட குவாலிட்டி ஆஃப் கேண்டிடேச்சரை அஃபெக்ட் பண்ணுன்ற உண்மையை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து பீப்புள் வந்து அசஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். அசஸ்மெண்ட் வந்து அவங்க பண்ணும்போது நிறைய பேராமீட்டர்ஸில் அசஸ்மெண்ட் பண்ணுறாங்க ஹெச்ஆர்ல இன்டர்வியூ பண்ணும்போது. அப்போ க்ரூமிங் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேராமீட்டர் தான். இதுவும் வந்து கேண்டிடேச்சர் கிட்ட பார்க்கறது உண்டு. அதனால் எல்லாம் கொஞ்சம் கவனமாக மெயின்டைன் பண்ணுங்கள். இதில் வந்து எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் வேண்டாம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு கிராஜுவேட்டாக இருக்கீங்க, ஈவன் ஒரு டிப்ளமோ ஐடிஐ நீங்கள் முடிச்சிருந்தா கூட ஒரு இன்டர்வியூக்கு நீங்கள் போகும்போது ப்ராப்பரான இன்னிங்கில் அழகாக ஒரு ட்ரிம் பண்ணிட்டு, ஷேவ் பண்ணிட்டு, க்ரூமிங்லாம் நல்லா ப்ராப்பராக வச்சுக்கிட்டு ப்ராப்பராக போகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அது நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ரெண்டு மூணு இன்டர்வியூ இந்த தோரணையில் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அந்த சேஞ்சு, அங்கே எதிர்த்தரப்புலேருந்து வரக்கூடிய அந்த ரியாக்ஷன், எப்படி உங்களை வந்து கேஜ் பண்ணுறாங்க, எப்படி உங்களை அசஸ் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்களை நீங்களே பார்ப்பீங்க.
Yes Boss H R D channel.